அவருடைய கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிட்டு மகிழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவருடைய கரத்தின் கிரியைகள் பயங்கரமானவைகள். அவருடைய கரம் வல்லமை உள்ள கரம். அவருடைய கரம் பராக்கிரமம் செய்கிற கரம். அவருடைய கரமே எல்லாவற்றையும் சிருஷ்டித்து எல்லாவற்றையும் தாங்குகிற கரமாய் இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் கூட கர்த்தருடைய வலது கரம் தாங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய உள்ள கையிலே நம்மை வரைந்து வைத்து பாதுகாத்து வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவருடைய செய்கைகளினாலே அனுதினமும் நம்மை மகிழ்ச்சியாக்குகிறார். ஆண்டவர் இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே பலவிதமான செய்கைகளை நடப்பித்து பலவிதமான ஆசீர்வாதங்களை நன்மைகளை கைகூடி வர பண்ணி நம்மளை மகிழ்ச்சியாக்குவார். அவருடைய கரத்தின் கிரியைகளை நாம் கண்டு நாம் ஆனந்த சத்தமிட்டு கம்பீரித்து ஒவ்வொரு நாளும் அவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த ஆண்டவர் நமக்கு உதவி செய்து கொண்டிருப்பார். அவர் மகிமை அடைந்து கொண்டிருப்பார். அவர் மகிமை அடைய மகிமை அடைய தம்முடைய மகிமையிலே நம்மை மகிமை அடைய செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கரங்களை தட்டி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. கரங்களை அசைத்து அல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை ஒரு சத்தமா வாசிக்கலாம்.
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால்
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார்.
அவனுடைய சத்துருக்களும் அவனோட சமாதானமாகும்படி செய்வார்.
ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார். அல்லேலூயா. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்னைக்கு அநேகருடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமில்லை. ஆகையால் தான் சத்துருக்களை நிமித்தம் நெருக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள், கூக்குரல் இடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளில் கூட அநேகர் இன்றைக்கு ஒடுக்கப்படுகிறவர்களாக, நெருக்கப்படுகிறவர்களாக, சத்துருக்கள் மூலம் துன்பங்களை அனுபவிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். காரணம் என்னவென்றால், கர்த்தருடைய ஜனங்கள் என்று சொல்லுகிறவர்கள் கூட, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்று சொல்லுகிற சகோதர சகோதரிகள் கூட கர்த்தருக்கு பிரியமான வழியில நடக்கல. அவர்களுடைய வழிகளை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளாய் காணப்படுகிறபடினாலே சத்துருக்கள் மூலம் நெருக்கப்பட்டு உபத்திரவங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக முகாந்தரம் இல்லாமல் சத்துருக்கள் எழுப்பி பகைப்பார்கள்.
பலவிதமான தீமையான காரியங்களை யோசித்து செய்வார்கள், பலவிதமான துர்ச்செய்திகளை பரப்புவார்கள்.
சொல்லி
ஆனால் அப்படி சத்துருக்கள் எழும்பி பரப்பினாலும் கர்த்தருடைய பிள்ளைகள் அதை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் கர்த்தருக்கு பிரியமான வழியிலே நடக்கிறபடினாலே உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்கள் ஏறெடுக்கிற சதி சூழ்ச்சிகளை, தீமையான ஆலோசனைகளை, அவர்கள் பரப்புகிற துர்ச்செய்திகளை ஒன்றுமில்லாமல் அழித்து நிர்மூலமாக்கி போடுவார்.
அதை அடிக்க
அவர்கள் உங்களுக்கு விரோதமாக உருவாக்குற எல்லா ஆயுதங்களையும் வாய்க்காதே போக பண்ணுவார். இது நிமித்தம் சத்துருக்கள் நித்திய லட்சை அடைந்து இனி உங்களுக்கு விரோதமாக செயல்பட முடியாது. உங்களோடு உங்கள் தேவனாகிய கர்த்தர் இருந்து செயல்படுகிறதை நாங்கள் காண்கிறோம். ஆகையால் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக எங்களோடு யுத்தம் பண்ணி பழி வாங்க கூடாது, நாங்கள் அழிந்து போக கூடாது. ஆகையால் உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணுங்கள், வேண்டுதல் செய்யுங்கள். நாங்கள் இனி உங்களுக்கு தீமை செய்ய மாட்டோம், உங்களுடைய சமாதான உடன்படிக்கை செய்து சமாதானமாய் வாழுகிறோம் என்று சொல்லி நம்மோடு ஜனங்கள் சமாதான உடன்படிக்கை பண்ணி நம்மோடு கூட ஐக்கியப்பட்டு தேவனை சேவிக்கிறவர்களாக நம்முடைய சத்துருக்களும் மாறும்படி கர்த்தர் கிரியை செய்வார். எப்பொழுது இப்படி நடக்கும் என்றால், நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும்படி நாம் கர்த்தருடைய வழியிலே கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும் போது இந்த காரியங்கள் சம்பவிக்கும். நாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழியிலே நடப்போமானால் பலவிதமான உபத்திரவங்களையும் பாடுகளையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறவர்களாக காணப்படுவோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் நானும் பாடுகளை கஷ்டங்களை அனுபவிக்க கூடாது, துன்பங்களை அனுபவிக்க கூடாது. நாம் கர்த்தருக்குள்ளே மனமகிழ்ச்சியா வாழணும். கர்த்தர் தருகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் செல்வ சீரையும் பெற்று அனுபவிக்கணும். அப்படி அனுபவிக்க வேண்டுமானால் நம்முடைய சத்துருக்களும் நம்மோடு சமாதானம் செய்கிறவர்களாக மாறணும். நம்முடைய சத்துருக்களை நம்மோடு சமாதானம் செய்ய வைக்கிறதற்கு கர்த்தர் ஒருவராலே தான் கூடும். கர்த்தர் நம்முடைய சத்துருக்களை நம்மோடு சமாதானமாகும்படி செய்ய வேண்டுமானால் நாம் கர்த்தருக்கு பிரியமான வழியிலே நடக்கணும். அல்லேலூயா. அப்படி நடந்தால் சத்துருக்கள் நம்மோடு வந்து சமாதான உடன்படிக்கை செய்வார்கள். ஈசாக்கு என்கிற ஒரு மனிதனை வேதத்திலே பார்க்கிறோம். அந்த மனிதனுக்கு விரோதமாக பலவிதமான சத்துருக்கள் எழுப்பினார்கள். அமலேக்கியர் அவனை பகைத்தார்கள். அவன் தோண்டின துறவுகளை எல்லாம் தூர்த்து போட்டார்கள். நல்ல தண்ணீர்களை எல்லாம் நாசமாக்கி போட்டார்கள். அப்படி இருந்தும் ஈசாக்குடைய வழி கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது.
ஈசாக்கு கர்த்தருக்கு பிரியமான வழியில நடந்தான். ஆகையால் கர்த்தர் வேறொரு துறவை தோண்ட வைத்து அதிலே நல்ல தண்ணீரை ஆண்டவர் சுரக்க பண்ணி நல்ல தண்ணீரை ஈசாக்குக்கு கொடுத்தார். ஆகையால் அவன் செய்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று அமலேக்கியரும் அமலேக்கிய ராஜாவும் அவனுடைய சேனாதிபதிகளும் கண்டு, ஈசாக்கை இனி பகைத்தால் ஈசாக்கு பலுகி பெருகி நம்மை அழித்து விடுவான், நம்முடைய சந்ததிகளை நாமும் இல்லாமல் அறுப்புண்டு போவோம், அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனுக்கு துணை நின்று நம்மோடு யுத்தம் பண்ணுவார், ஆகையால் ஈசாக்கோடு போய் சமாதான உடன்படிக்கை பண்ணுவோம் என்று சொல்லி அமலேக்கியரும் அவனுடைய சேனாதிபதிகளும் அவனுடைய ஜனங்களும் ஒன்றாக கூடி வந்து ஈசாக்கோடு, நீர் எங்களையும் எங்கள் தலைமுறையையும் ஒரு தீமை செய்யாதபடி நாங்கள் உமக்கு சமாதான உடன்படிக்கை செய்து உம்மை அனுப்பிவிட்டது போல நீரும் எங்களோடு சமாதான உடன்படிக்கை பண்ணணும். அந்த சமாதான உடன்படிக்கை என்னவென்றால், நீரும் உம்முடைய சந்ததிகளும் என்னையும் என் சந்ததிகளை அழிக்க கூடாது, என் தலைமுறைகளை அழிக்க கூடாது என்று சொல்லி உம்முடைய தேவனாகிய கர்த்தர் பேரிலே எங்களுக்கு நீர் ஆணையிட்டுக் கொள்ளும், நாங்கள் உம்மிடத்திலே சமாதானம் பண்ணுகிறோம் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் பேரில ஈசாக்கின் இடத்துல சமாதானம் பெற்றுக் கொண்டார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
யார் சமாதானம் பெற்றுக் கொண்டார்கள்? ஈசாக்கை பகைத்தவர்கள், வெறுத்தவர்கள், ஈசாக்கை துரத்தி விட்டவர்கள். இப்ப ஈசாக்கு பலத்து கொண்டிருந்தான். ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்து பலுகி பெருக பண்ணி கொண்டிருந்தார். ஆகையால் அமலேக்கியராகிய சத்துருக்கள் ஈசாக்கோடு உடன்படிக்கை பண்ணி ஈசாக்கு மூலம் அழியாதபடி அழிவிலிருந்து அவர்கள் தப்புவிக்கப்பட்டார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
ஆனாலும் அமலேக்கியருடைய பேர் பூமியில் இராதபடி தேவன் அமலேக்கியரை அறுப்புண்டு போக செய்தார். அது எந்த காலம் என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்திற்கு நேராக வழிநடத்தி வரும் பொழுது இந்த அமலேக்கியர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிமறுத்தார்கள். இந்த கோபம் கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அமலேக்கியர் மேல மூண்டதினால அமலேக்கியரோடு கர்த்தருடைய யுத்தம் கலந்து தேவனுடைய பிள்ளைகள் அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணி அவர்களை பூமியில இராதபடி அழித்து போட்டார்கள். ஆனால் அவர்கள் ஈசாக்கோடு உடன்படிக்கை பண்ணி கொண்டபடியினால் ஈசாக்குடைய காலத்திலே சமாதானமா வாழ்ந்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்களுடைய காலத்திலே உடன்படிக்கையை முறித்து போட்டபடியினால், உடன்படிக்கை அவர்கள் மீறினபடினாலே கர்த்தர் அவர்களோடு யுத்தம் பண்ண ஆரம்பித்து கர்த்தருடைய ஜனங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா.
Hallelujah.
இதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் செய்கிற நீதியாய் இருக்கிறது.
நம்முடைய சத்துருக்கள் நம்மோடு உடன்படிக்கை பண்ணுவார்கள், அவர்கள் சமாதானமா வாழ்வார்கள். நம்மிடத்திலே செய்கிற உடன்படிக்கை எப்ப முறிக்கிறார்களோ தேவன் அவர்களை நொறுக்க ஆரம்பிப்பார், துரத்த ஆரம்பிப்பார். அவர்கள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். அல்லேலூயா. ஓடிக்கொண்டே இருப்பார்கள், கடைசியில் அழிந்து போவார்கள். நீங்கள் நானும் கர்த்தருக்கு பிரியமான வழியில நடக்கிறபடினால் ஒருவனும் ஒருத்திகளை நமக்கு முன்பாக எதிர்த்து நிற்க கூடாதபடிக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்காக கிரியை செய்து நம்மை சுகமா வாழ வைப்பார். நாம் சத்துருக்கள் நடுவில் இருந்தாலும் பகைக்கிறவர்கள் நடுவில் இருந்தாலும் சுகமா வாழ கர்த்தர் கிருபை செய்வார். இந்த நல்ல பாக்கியத்தை தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு தருகிறார். அல்லேலூயா.